ஹாய் மச்சான், வா மச்சான், நான் போய் சாத்தனூர் இது டேம் பார்த்து ஒரு லாக் பண்ணலாம். லாக் வந்துங்கிற மச்சி.
Sathanur dam.
Sathanur dam, Sathanur அணை. ஆ டேம்லாம் இல்லை, அணை தான். ஆ
யார் கட்டினது?
பாட்டு ஒன்று போட்டு அங்கே நான் நடந்து வரேன்.
ம்.
ஆ
அதுதான் எடுக்கிறதே இல்லை எனக்கு நான் எடுத்துக்கிறேன்.
இந்த வாய் ஓடுறது குரங்கு மாதிரி எங்கே பார்த்தாலும் வருது, நவீன் பின்னாடியே வருது.
ம்.
வச்சு செம்ம சூப்பராக இருக்குது. ஒரு தூக்கத்தை ஒன்று போட்டால் அருமையாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி பார்த்து படுத்துடலாமா?
ஆ
குரங்கு இருக்குது பக்கத்தில், சேர்த்து படுக்க போகிறேன். பார்த்து பார்த்து படு படுத்துருவோம். சிலு சில்லுன்னு இருக்குது. மாமரத்து சந்தில் சளி சந்திரத்து அருமையாக இருக்குது.
இப்போதான் பிஞ்சு விடுது.
மிஞ்சி நல்லா அதை படுத்துன்னு மாமரத்து சந்திர வானத்தை பார்க்கறது எவ்வளோ சுகமாக இருக்குது மச்சி.
ஆ ஆமாண்ணே.
சரியா? நல்லா சிலு சில்லுன்னு காற்று. சரியா? அழகாக அப்படியே பார்த்துன்னு சாத்தனூர் டேமா சாத்தனூர் அணையா?
Sathanur dam.
Dam தான், அணை இல்லை. அப்பா சரி, எழுந்து அடுத்தது போய் வேற பக்கம் எதனா பார்க்கலாமா?
எவனா போயிருந்தாங்க.
யாரோ ஃபோன் பண்ணுறாங்க, எடுத்து பேசி யாருன்னு பார்க்கலாம். வெளியிடா ஏன்னா இருந்தா குர்ரா சாப்பிட்றதுக்கா?
முஸ்லிம்.
ஆ
மொசல் இல்லைண்ணா, எலினா.
எலி.
இப்போ சாத்தனூர் டேமு.
இங்கே பாரு, இங்கே வாடா, இங்கே வா, இங்கே வாங்க. இங்கே பாரு எலி. ஏ
இல்லைண்ணா, முசல் குட்டிங்க.
இல்லை இல்லை, அவ்வளோதான் வீட்டுக்கு.
மொசல் குட்டி இல்லை, எப்படி வராதுண்ணா?
ஆ, இப்படி தான் வருது. அது கூட
ஆ
அட என்னண்ணா மொசல் குட்டி இப்படி இருக்குமா பாருங்க. எலி குட்டிண்ணா. இங்கே பாருடா, இங்கே
அவ்வளோதான் வீட்டுக்கு
மேலே
தெரியுதா?
தான். சாத்தனூர்
இதுனா
தொக்குது தொக்குதுடா, குட்டி தொ தொக்குது.
அணையிலேருந்து வீட்டுக்கு.
இதெல்லாம் எதுவும் இல்லை கொடுக்குறதுக்கா?
இது
எலிதான் எலி.
முயலும் எலியும் சேர்ந்தா வருவாங்க உங்களுக்கு.
ஆளை பார்த்தா தெரியும்.
எலி இல்லையா? ஆளு
இந்த தின்னுது அதான் அது பாரு,
பசி குழம்புக்கு ஏதோ தின்னும் போடலண்ணா.
இதை பாரு, அது பாரு, அது பாரு.
எலியும்
தின்னுதா?
இது என்ன?
தின்னுண்ணா.
பசி இருந்தால் புளி கூட தான் புல்லு தின்னுது.
ம்
இல்லை இல்லை, எலி கன்ஃபார்ம் தின்னும். ஏன் இதெல்லாம் கடிச்சு கடிச்சு தின்னு விட்டு போறதுல
எது மாடா? எது பார்த்துருந்தது எதுன்னு சொன்னாதானே. இதுலாம் மொத்தமா
இப்போ வயலில் இருக்கிற இதெல்லாம் தான் பிடிங்கி பிடிங்கி தின்னும்.
வாடா போலாம்.
அடுப்பு கிளி, மஞ்சள் கிளி, எல்லா கிளி கிளி இது பாரு.
வித்துடலாமா?
நம்ம கிழக்கு பச்சை கிளிலாங்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பாரு கிளியே எல்லாம் ஃபுல்லாக அந்த பக்கம் இருக்குதா? அந்த பக்கம் பார்த்தா எப்படி தெரியும்?
கூப்பிடு மேடம்.
கூப்பிடு வரும், கூப்பிடு போகலாம். கிளியே கிளியே வாங்கன்னு கூப்பிடு கூப்பிடு மச்சே. தெரியுது பாரு எல்லா கிளியும் தெரியுதா இல்லையா? எல்லாம் ஒரே இடத்துல இருக்குது. அதில் தான் இறம் வச்சிருக்காங்களா? இதெல்லாம் இறம் இல்லையோ?
முட்டை வச்சிருக்கணும் அப்படின்னா.
பிரச்சனை ஃப்ரெண்ட்ஸ், சம்மர் சீசனில் இந்த டைம் நாங்கள் வந்து மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா நாங்கள் வரும்போது பிஞ்சு மட்டும்தான் இருந்துச்சு மாங்காய் மரத்தில். மறக்காமல் நீங்கள் யாருன்னா சாத்தனூர் டேமுக்கு வந்தீங்கன்னா ரெண்டு மாதத்துக்குள்ளே மாங்காய் விட்டுரும். அதுக்குள்ளே மறக்காமல் வந்தால் நீங்கள் பறித்து சாப்பிடுங்க. திருட்டு மாங்காய் ருசியாக தான் இருக்கும். பார்த்து பத்திரமா பறித்து சாப்பிடுங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, பூ தான் விட்டுருக்குது. அங்கே அந்த மரத்தில் பிஞ்சே விட்டுருச்சு.
ஆனால் உனக்கு பிடி.
மச்சே வா மச்சான், ஏதோ தாமரை குளம் மாதிரி தெரியுது.
ம்
தாமரை குளம் பாரு, மொக்கு மட்டும் விட்டுனுது.
அது மீன் எனக்கு பிடிங்கி கொடுங்க.
இறங்கி பிடிங்கி கொடுக்குறதா?
ம்
தண்ணி இதெல்லாம் நல்லா கொஞ்சம் சிறப்பாக சீராக வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஃபவுண்டேஷனுக்கு போகிற அந்த இது அதில் தவுண்டன் தண்ணி கிண்ணி வந்தால் கூட நல்லா இருந்திருக்கும்.
மீன்லாம் எதுவும் இல்லை, மீன் குஞ்சு இருக்கு பாரு.
ம்
மீன் குஞ்சா?
இதோ
என்ன குஞ்சு தெரியல. ஏன்னா என் மீன் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது என்னண்ணா?
வாட்டர் ஃபவுண்டனில் வந்து தண்ணியில் விடுதானே சூப்பராக இருக்கும். அழகாக ஒரு லேடி சிற்பங்கள்லாம் பண்ணி வச்சுருக்காங்க.
சிற்பம் நல்லா நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
நளினமாக இருக்குது.
ஆமாம், ஒரு அழகிய இடைய நளினமாக இருக்குது. ரெண்டு ரெண்டு நாளாக சூப்பர் தான். மாங்காய் பிஞ்சியா இதுலையும் லைட்டாக விட்டுருக்க மாட்டேங்குது. ஆனால் இன்னும் ஒரு கொஞ்ச நாள், ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு வந்திருந்தா நல்லா மாங்காய் பிரிச்சு தரணும். ஆ சரியா?
ஆ
ஆ டேமுக்கு வந்து மாங்காய், ஆமாம் ஆமாம், பழமே சாப்பிடணும்.
நல்லா பழமே சாப்பிடுங்க.
எழுத்து வந்து எழுத்து லெட்டர்கள் அப்படி தான் போடுவாங்க.
ஆ அணின்னு அது சாத்தனூர் அணின்னு அது அணின்னா நீர்ண்ணா.
அணிலடா அணை அது. அட பாவி, அணினா நீரா?
ஆமாம் ஆமாண்ணா, எந்த ஸ்கூலில் இல்லை, இது சொன்னாங்க அணினா நீர்.
எந்த ஸ்கூலில் படிச்ச? அணினா தேன் தான்ப்பா எனக்கு தெரியும்.
பர்மனண்டா ஒரு வாட்டி தலை தூக்கி போனா அப்படியே நின்று
அப்படியே
பார்த்தா.
ஏறத்துக்கா ஏறத்துக்கா
கீழே கீழே
ஏறத்துக்கா ஆ புறாவே விற்கிது. இங்கே பாரு, புறா கூட வாத்துங்குது. என்ன புறா கூட சேர்ந்து வா வாத்துங்குது?
ஆயிரம்
என்ன காம்பினேஷன் இது?
கலப்பு திருமணம்னா பரவாயில்ல.
யார் யாருக்கு? புறாவுக்கும் வாத்துக்குமா?
ம்
என்னடா மிங்கிள்டே தப்பாக இருக்குது. ஆ ரெண்டே வார்த்தை இருக்குதா?
பாருங்க, அது இது பண்ணி தான் கலர் அது மாதிரி ரெண்டு சேர்ந்து மாதிரி.
கலர் வேறு. ஓ அப்படி மூணே வார்த்தை இருக்குது பாரு.
ம்
மூணு இல்லை அஞ்சு இருக்குது. இது அங்கே ரெண்டு இருக்குது பாரு.
ஆ அது ரெண்டு ஜோடிங்க, இது ஒரு ஜோடி, அது அது எல்லாத்துக்கும் ஒரு ஜோடி.
அங்கே ரெண்டு, இங்கே மூணு, அஞ்சு, இங்கே மூணு.
குழம்பு சண்டை
எல்லாம் ஒரே மாதிரி தான் இது ஹேர் ஸ்டைல்லாம். சரியா? நட்புங்கெல்லாம். ஆ ஏ ஹேர் ஸ்டைல் மச்சானா அவன் அவர் ஊட்டி விடுறது பாரு.
மச்சான் மச்சான் ஒரு மச்சான் சண்டை மச்சினிச்சி.
வாசம் போச்சு, ஜம்ப் போடு. சரி வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மேலே போகலாம்.
இங்கே பார்த்து சொல்லிட்டு போனா. டேய்
வாங்க பார்த்துரு.
டேய் இரு.
அந்த இது இதில் பாரு, செம்மையா பாரு, பந்தல் மாதிரி போட்டுருக்காங்க பாரு.
ஆ
அழகாக இது பண்ணி பாரு, கொடையா.
ஆமாங்க, லைட் லைட்லாம் சூப்பராக இருக்குது பாருங்க.
ஆ சூப்பராக சூப்பராக இருக்குது. ஆ லைட்டிங்லாம் போட்டால் அருமையாக இருக்கும். ஆ இங்கே பாரு, வேறு பாரு, எப்படி படர்ந்து
முண்டாஸ் மாதிரி இருக்குது எனக்கு.
இந்த வேர் பாரு, அப்படி நல்லா அழகாக படர்ந்து. அம்மா சிலு சில்லு
ஏழு மணி நேரத்துக்கு வந்து கூலிங்கு.
பாரு, எவ்வளோ வேர் சுற்றிட்டு சுற்றி நிக்குது. அங்கே அங்கே பாரு, அந்த
ஆ
அர்ஜுனா அர்ஜுனா மேலே போய்
அந்த வேரெல்லாம் ஃபோக்கஸ் பண்ண நல்லா. ஆ மேலே இந்த மேலே மேலே போகலாம் இரு. சில்லு சில்லுன்னு பாரு.
கீழே இருந்தா எப்படியா? மேலே போனால் தான் கொஞ்சம் பார்க்க முடியும்.
அட இருப்பா இருப்பா, போகலாம் மேலே. எவ்வளோ சில்லு சில்லுன்னு இது. நம்ம வந்த வழி எப்படி இருக்குது பாருங்க.
எப்படி?
அருமையாக இருக்குது. சே டேமு டேமுன்னு மேலே யாருன்னா டேமுன்னு தான் நினைக்கிறேன்.
ஆ ஆ
இல்லை டேமுன்னா மழை தான் தெரியுது.
டேமே தானா?
ஆமாம் மச்சி, இதை பாரு, இந்த பக்கம் பாரு.
நீச்சல் தெரியுமா?
நீச்சல் கிணத்துல அடிப்பான்.
வாங்க தூக்கி போட்டு வாங்க.
என்னவா சரி ரைட்டு தான். பாரு எவ்வளோ தண்ணியில் ஏன் மச்சா பாட்டில் தான் தெரியுது எனக்கு ஒன்று.
ம்
அதான் அங்கே ஒரு பீர் பாட்டில் தான் தெரியுது. கன்று வேறு யாரோ போட்டு போனாங்க.
அப்போ அந்த பொ பொண்ணுங்க
பார்த்து
வந்துடுவாங்க.
தண்ணி அப்படியே போவோம்.
போன டைம் சூப்பராக இருந்துச்சு நான் வரும்போது.
வர எவ்வளோ கூட்டம் வரும்.
ரெண்டு மீன் தூக்கி போடுங்க, சுட்டு சாப்பிடலாம். என்ன மீன்? குச்சிக்காரா?
தலைகணியாக விற்கிது.
ஆ, ஸ்மெல் வரும். தண்ணி வேறு தாகமாக இருக்குது. இங்கே பாரு, எல்லாமே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பேர் பேராக போகிறாங்க பாரு.
வேணுங்க. எவ்வளோ தண்ணி இருக்குது, போய் எவ்வளோ வேணாலும் மொண்டு குடிங்க.
அழகா பாரு. இங்கே பாரு, அவர் யாரோ ஒரு ஐயா ஒரு டக்கு அடிச்சுன்னு கொடை பிடிச்சின்னு போகிறாங்க. ஓ இது ஓ தண்ணி திறந்து விடுறதா?
இது தரணும் தரணும். தெரியும்
இப்போ அவங்க உக்காந்துக்கிற இடத்துல பா புல்லு எப்படி இருக்குண்ணா படுக்கிற மாதிரி இருந்தா?
அது நிழல்ல நிழல்ல இருந்துக்குது. நானு
ஆமாம், மேலே உங்கள் உங்கள் மழையை சுற்றி பாறைக்கு தான் ரவுண்டாக இருக்குது.
சக்கரெல்லாம் வச்சுருவாங்க.
பிளாக் தண்டர் போகணும். எது ஐநூறு ஏக்கரா ஜூவா?
ம்
ஜூ என்ன போயிட்டு பெருசாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக பார்த்துக்கணுன்னா கூட கம்பல்சரி ஒரு நாள்.
சிங்கத்தை பார்க்க எங்கே போனீங்க?
நிழல் இருக்குது.
நடந்தே போனீங்க சிங்கத்தை பார்க்க?
நடந்து தான் போனேன் பண்ணேன். ஒரு சிலர் சைக்கிள் சரியாக பராமரிப்பு
தெரியும்.
போடா பாரு, புல்லு எப்படி இருக்குது? படுத்தா குத்துன்னு பேர் எதில் சர்டிஃபிகேட்டில் எதனா பேரை பதிங்கன்னா அதெல்லாம் வந்து மரம் மரம் பாவம் ஒரு மரம் வளர வாசலை எல்லா மரையும் இப்போ ரோட்டில் திருவண்ணாமலை ரோட்டில் எல்லா மரமும் வெட்டுறாங்க.
ம்
எல்லாம் வெட்டுற மரத்தெல்லாம் பாருங்க பாரு, வெறும் பேர் ஃபுல்லாக பதிச்சுன்னு வைப்பேன்.
பார்த்தீங்களா அந்த மாதிரி ஒரு கல்வெட்டில் ஒரு பேர்.
எங்கே கல்வெட்டில் சாத்தனூர் கல்வெட்டுன்னு தான் எழுதணும். ஒரு வாட்டர் can
இந்த இதில் போகணும் அப்படியே லைனாக தண்ணி இந்தா.
இல்லை, நல்லா
இல்லை இது மச்சான்
இது
எனக்கு போகணும்.
இது தண்ணி வரும் போல. இல்லை ராமனா
கண்ணன், சீதை, குமரவேலன்,
ம் ஜோக்கர் கீழே
மாப்பிள்ளைங்க. இதெல்லாம் அப்படியே வரும், யாரும் முடியாதுல்ல மேலே.
ஜோக்கர்
இதில்
பூக்களை பறிக்காது, பறிக்கூடாது.
பூக்கு பூவே இல்லைங்க, எங்கே பறிக்கிறது?
ஏடா இதெல்லாம் பூ இல்லையா?
அதுவே நான் பாரு, இது பாரு, இது சொன்னா கூட நாங்கள் அப்படியே ஏறுன்னு சொல்லுவாங்க.
இது சொல்றதா?
ம்.
எங்க உழுது இல்லையே.
நீங்கள் நீங்கள் வந்தால் தான் விடுவோம். ஆடுறேன் ஆடுறதா?
அதான் என்ன
இந்தா இல்லையா? அவ்வளோதான் விழும்,
அண்ணா, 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 அண்ணா.
அவ்வளோதான் விழும். இவங்க சாமிக்கு அழைக்கிறாங்கல்ல, அப்போ இது பிடிச்சி ஏறுவாங்க சாமி.
அது ஒன்று எடுத்துக்கணுமா?
இது இது அக்கா.
அது அக்கா வேற, அந்த இது விதைய ஒன்று பார்த்தா நான் உங்களை அதெல்லாம் பிக்க சொல்ல. எத்தனை வருஷம் மரம்னு தெரியல பாருங்க.
இது என்ன அது? இது என்ன நம்ம சொல் போகலாம்.
அரச மரம், அரச மரம், அரச மரம், அரச மரம் தானா?
அரச மரம் இது.
இந்த பாருங்க நகம்.
பால் அரச மரம் பால் வருது.
ஆமாம், ம் இதில் தான் நகம் வச்சு விளையாடணும்.
ஜீவா பார்க், ஜீவா பார்க். தண்ணி தண்ணி ஊற்றும். நீ நல்லா நேரம் ஆகும், ஒரு அஞ்சு மணி ஆறு மணி ஆயிரும். நீ கீழே குமிச்சு, அது கீழே குமிச்சு கொடுத்து தானே, கீழே குமிச்சு ஆடு தண்ணி. சூப்பராக இருக்குதா? எது சூப்பராக இருக்குதா? மாமரத்தில் ஆடுறது சூப்பராக இருக்குதா? அதான் சொல்றியா? அது வேற எதனா சூப்பராக இருக்குதா? அதெல்லாம் மொத்தமாக மெதுவா போ, மெதுவா போடா.
இப்படி புடிச்சு புடிச்சு அப்படி மண்ணை கடிச்சு போச்சா?
எங்கடா அவனா சரி, பையன் அடிச்சுட்டு போடுறா. வா டேய். என்ன ஏன் மச்சான் அது?
இது என்ன
அது ஏன்
அது மடி அப்படி இருக்கு.
மடியா?
ம்
இப்போ ஆனா பொண்ணு அதை சொல்லு. மடியில பெண் தான்.
பெண், இது பெண். இது
எப்படி தெரியுது?
அதென்ன இதுக்கு இது
எதுக்கு இது? ஐயோ, பலாப்பழம் பயமா இருக்குது. அதுவும் பாரு, ஒண்ணே ஒன்று தான் விட்டுருக்குது. கொஞ்சம் லைட்டா.
என்ன அங்கே பாருங்க, இப்படி
ஏய் ஒன்று. டேய் ஆ மச்சான் நிறைய இருக்குதுடா.
ஒரு ஒன்று பழுத்திருக்க மாட்டேங்குது.
ஒன்று
நான் குரங்கு சாப்பிட்டுருக்குது. வேறு இருக்கலாமா?
இருக்குது.
மேலே அது என்ன ஈமிக்குது பாருண்ணா, அது மேலே பண்ண ஃபர்ஸ்ட்டில்
எங்கடா போ படுத்துக்குது? பலாப்பழத்துல. டேய் ஆமா மச்சான், டேய் கட்டுற நீ சொல்றது அதான் பழுத்துக்குது பாரு ஒன்று.
போட்டுடலாம்.
அருகு யார் கூட இருந்தாலும் இது முள் போட்டுக்கிறாங்க.
அப்புறம் அங்கே அந்த மாதிரி
அதுலேயே பழுத்துக்குதா?
இப்போதான் எடுத்து விட்றாங்க தண்ணி வாசனை.
பாரு.
இங்க பாருண்ணா, சாமிக்குட்டி.
ஏய் பாம்பு செத்து போயிருக்குதா? அது அதுதான் கீழே இருந்து தூக்கி போட்டிருப்பாங்க. அது ரொம்ப இப்போ சுத்தம் பண்ணுறாங்க. அதை தெரியுதா?
ஆமாண்ணா.
அடுத்து சம்மர் சீசன் வருதுல்ல, அதனால ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணி போடுவாங்க போல.
ஆ
பாரு எப்போ க்ளீன் க்ளீன்லாம் பண்ணாங்க. வேறு அதுலேருந்து தண்ணி விட்டும் போல. அப்படியே மேலேருந்து வருது தண்ணி. பண்ணுறதமா நீ விவரமாக சொல்கிற, பண்ணுறதெல்லாம் ஒன்றும் விவரமாக பண்ணுறது இல்லை. நீ தமிழுக்கு வெளியே சொல்லாத இல்லையா?
என்ன
பாரு கத்தல் பாரு.
வேணுங்க?
ஒரு ரெண்டு மட்டும் போதும்.
ரெண்டு மட்டும்.
ம் உனக்கு ஏய் சூப்பராக இருக்குடா. லைட்டாக இருக்கு பாரு.
வேணாம் வேணாம்.